தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் பெருந்தலைவர் காமராஜ் காட்டிய பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் வரிசையாக சில கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகளுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற சில கட்சிகளுக்கும் நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை இன்றைக்கு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வைக்கப்படுகிறது. தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை லோகோவை கோபுர சின்னத்திலிருந்து ஏதோ குடுமி வைத்த தேங்காய் போல் ஒரு டோமை தன்னுடைய லோகோவாக மாற்றிக்கொண்டிருப்பதை இந்துக்கள் மிகவும் கடுமையான முறையில் கண்டித்திருக்கின்றனர். ஆனாலும் கூட தொடர்ந்து இந்த செயலை அது செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை மாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த தேர்தல் பரப்புரையில் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை மாற்றுவோம், மீண்டும் கோபுர சின்னத்தை இந்து சமய அறநிலையத்துறை லோகோவாக நிறுவுவோம் என்கின்ற வாக்குறுதியை அவர் கொடுக்க வேண்டும் என்று தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் கேட்டுக்கொள்கிறது.